இந்த ஆரோக்கியமான அவலை நாம் ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம். நாம் ஒரு கப் அவலை நன்றாக கழுவி சுத்தம் செய்து பத்து நிமிடம் ஊற வைக்க வேண்டும். அவலை நாம் கழுவிய பின்னர் மூழ்கும் அளவு தண்ணீர் வைத்து ஒரு பத்து நிமிடம் ஊறவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒன்றரை கப் தண்ணீர் கொதிக்க வைத்து அரை கப் வெல்லத்தை சேர்த்து விடலாம். நாம் தண்ணீர் நன்றாக கொதிக்கவும் அரை கப் வெல்லத்தை சேர்த்து விடலாம். வெல்லம் நன்றாக கரைந்து கொதித்து வரவும் நாம் வடிகட்டி விடலாம். நாம் வெல்லம் இந்த அளவு கொதித்து வரவும் வடிகட்டி ஒரு கடாயில் ஊற்றி விடலாம். நாம் வெல்லத்தை ஒரு கடாயில் மாற்றி அதனுடன் இரண்டு ஏலக்காயை போட்டு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது வெள்ளை தண்ணீரில் நாம் ஒரு கப் தேங்காய் பூவை சேர்த்து விடலாம். நாம் கப் அவலுக்கு இந்த அளவு தேங்காய் பூ நாம் சேர்த்து விடலாம்.
நாம் தேங்காய் பூ சேர்த்து
நன்றாக கிளற வேண்டும். வெல்லமும் அவலும் சேர்ந்து நன்றாக மிக்ஸ் ஆகும் வரை நாம் கலக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இரண்டு நிமிடத்திலே வெல்லமும் தேங்காயும் நன்றாக வற்றி வந்துவிடும். இந்த சமயம் நாம் கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் செய்து விடலாம். நாம் வெல்லம் பத்து நிமிடம் நன்றாக ஆறவும் அவலை நன்றாக பிழிந்து இதில் சேர்த்து விடலாம். அவல் நன்றாக ஊறி வந்துவிட்டது. நாம் அவலை நன்றாக பிழிந்து இந்த வெள்ளை கலவையில் சேர்த்து விடலாம். நாம் வெல்லமும் அவலும் நன்றாக மிக்ஸ் ஆகும் வரை நன்றாக கலக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேரளா special அவல் இனிப்பு மிக ஹெல்த்தியானதாக இருக்கும். நாம் சிவப்பு அவலிலும் இது செய்தால் மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் இரண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி இதை தாளித்து கொட்டிவிடலாம். நெய் காயவும் நாம் முந்திரி பொட்டுக்கடலை சேர்த்து விடலாம். நாம் முந்திரி பருப்பு லைட் ப்ரௌன் கலர் ஆனவுடன் ஒரு ஸ்பூன் எள் சேர்த்து விடலாம். நாம் எள் சேர்க்கவும் பொரியவும் கொட்டிவிடலாம். எள் சேர்ப்பது மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான இனிப்பு அவல் ரெடி. நாம் இதை சர்வ் செய்து விடலாம். நாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை குழந்தைகளுக்கு கொடுத்தால் மிக ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். Thank you friends.